உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களது ராசிக்கு நான்காம் அதிபதியும் உங்களது ராசிக்கு பாக்யாதிபதியும் செவ்வாய். இந்த இரு இடங்களுக்கு அதிபதி செவ்வாய் பகவான் guru பார்வையில், உங்களுடைய பஞ்சமாதிபதியினுடைய பார்வையில் லாபஸ்தானத்தில் நின்று அந்த guru பார்வை பஞ்சம பார்வையால் பார்க்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் இவர் நாற்பத்தி மூன்று நாட்கள் இந்த இடத்துல இருப்பார். அதே நேரத்தில் இவர் செப்டம்பர் பதினே பதினாலாம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், இருபத்தி எட்டாம் தேதி பெயர்ச்சியாகி விருச்சிகத்திற்கு போயிடுவார். அப்போ துலாம் ராசியில் இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்களும், இந்த காலகட்டங்களில் புதன் உச்சம் பிளஸ் ஆட்சி அடைகிறார். அவர் பார்வை நேர்கோட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் சனி பகவான் புதன் பகவானையும் பார்க்கக்கூடிய இந்த த அமைப்பும் இந்த காலகட்டங்களில் உருவாகுது. அப்போது இது உங்களது வாழ்க்கையில் மாபெரும் சுழற்சியை மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய தருணமாக இது மாறப்போகுது. ஏன்னா அஷ்டமச்சனி ஒரு பக்கம் இருக்கிறது உங்கள் மனசில் அப்பப்போ உறுத்திக்கிட்டே இருக்கும். இதனால தான் நாம் இவ்வளோ கஷ்டங்களை சந்திக்கிறோமா, இதனால தான் இவ்வளோ பாதிப்புகளை நம்ம அடைஞ்சிட்டு இருக்கோமான்ற ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். பட் அதே நேரத்தில் நீங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு லாபஸ்தானத்தில் guru பகவான் இருக்கார். அப்போது இத்தனை நாட்களாக முடிக்காத சில வேலைகளையும் நீங்கள் முடிச்சிருக்கணும், முடிக்கணும், முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ அமையணும். அந்த அமைவுகள் தான் இந்த சூ செவ்வாய் பகவானால் உருவாக போகுது. ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு அது ரொம்ப வாழ்க்கையில் கடினமான கஷ்டங்களை சந்தித்தவங்களும் நீங்கள் தான். இந்த ராசியில் பிறந்தனால்தான் நாம் இவ்வளோ கஷ்டப்படுறோமோன்னு நினச்சி நிறைய நேரத்தில் நீங்கள் வேதனைப்பட்டிருக்கிறீங்க. அப்போ அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கிரக சுழற்சிகளும் கிரகத்தினுடைய சூழல் தானே தவிர அதற்குன்ட்டு இந்த ராசி சரியில்லை அப்படின்னு நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இருக்கிறதுலையே சூரிய பகவானின் பலமான கிரகம் நம்பர் ஒன் சூரிய பகவான். அந்த கிரக அமைவுகளில் பிறந்தவங்க தான் இன்றைக்கி அரசியலிலும் சரி, அரசு துறையிலையும் சரி, ஒரு அரசு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி, அதிகாரப்பூர்வமான விஷயங்களில் ஒரு முடிவுகள் எடுக்கணும்னாலும் அந்த சூரிய பகவானினுடைய அமைவுகள் இல்லாமல் சான்ஸே இல்லை, எதையுமே செய்ய முடியாது. ஏன் இன்னைக்கு உண்மையை சொல்லணும்னா நம்பர் ஒன் பொசிஷனில் எங்கேயுமே நாம் இருக்கணும், எதுலேயும் ஒரு நல்ல இலக்கு அடையணும், ஒரு பத்து பேர் தலைமை தாங்கி நிற்கக்கூடிய தலைமை பொறுப்பில் இருக்கணும்னா இந்த ஜாதகத்தில் சூரிய பகவான் வளர்த்துருக்கணும். இல்லைன்னா அந்த வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்காது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உலகத்தைக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவரும் இந்த சூரிய பகவான் தான். அவர் பலம் அவருடைய அமைவுகளில் பிறந்த இந்த சூரிய பகவானினுடைய ராசி தான் சிம்ம ராசி. அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்திருப்பீங்க, எந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய செயல்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக நீங்கள் உழைப்பாளிகளாக நின்று இருப்பீங்க. அதே நேரத்தில் ஒரு முடிவுகள் எடுத்துட்டீங்கன்னா அந்த முடிவை முடிக்காமல், அந்த வேலையை முடிக்காமல் அந்த முடிவிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு போல்ட்னஸாக இறங்கி செயல்படக்கூடியவங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நியாய தர்மம்னு வந்துருச்சுன்னா வெட்டுன்னு துண்டு போல்டாக இறங்கி அந்த வேலையை முடிச்சிடுவீங்க. யாராக இருந்தாலும் தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட், அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க, நேர்மையாக இருப்பீங்க. அப்பேற்பட்ட நேர்மையினால நீங்கள் நிறைய பாதிக்கப்பட்டுட்டீங்க. அதனால் நிறைய மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. வேண்டியவங்களை இழக்கக்கூடிய நிலைமை, சார்ந்தவங்களே உங்களை காயப்படுத்தக்கூடிய நிலைமை, ஏன் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் உங்களை புரிஞ்சிக்காத அளவுக்கு பலவிதமான நிலைகள், இது எல்லாத்தையும் பார்த்து ஏன் நமக்கு ஏன் இப்படி நடக்குதுன்ட்டு உங்களை சுற்றி ஒரு புறம் நெருக்கடிகள், பண ரீதியிலையும் சரி எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா உங்களுடைய சுய யோசனைகளை இழந்து நம்ம எதை செய்கிறது ரைட்டு, எதை செய்கிறது தப்புன்னு தெரியாத அளவுக்கு எல்லாமே சில நேரங்களில் அப்செட்டை உட்காரக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சாச்சு. அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆயிடுச்சு. உங்களுக்கு இப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியும் guru பார்வையும் தான் உங்களுக்கு கிடைச்ச அற்புதமான ஒரு பாக்கியம். அதுலேயும் இந்த நேரம் ஒரு புறம் அதை அஷ்டமச்சனியவையே வெல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு பலமான நிலை உருவாக போகுதுன்றது தான் இது உண்மை. ஏன்னா அந்த உண்மை எந்த அளவுக்கு சாத்தியமானதுன்னா பாக்யாதிபதி தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம். பாக்கியங்கள்ன்றது புத்திர பாக்கியம் மட்டுமல்ல, நல்ல மனைவி மட்டுமல்ல, தன்னோட பிறந்தவங்களும் தன் தாய் தந்தை ப்ளஸ் தன்னுடைய தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய பேரும் புகழும் மட்டுமல்ல, உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி சந்தோஷமும். அப்பேற்பட்ட நிம்மதி சந்தோஷங்களை அடையணும்னா இது எல்லாத்தையும் நம்ம ஜெயிச்சாதான் அந்த நிம்மதி சந்தோஷம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. இந்த காலகட்டங்களில் guru பார்வைகள் கோடி நன்மைகள் அளிக்கும் சொல்லக்கூடிய அந்த நான்காம் பாவத்தில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவாதிபதி மூன்றாம் பாவத்தில் நிற்கக்கூடிய அந்த செவ்வாய் வைராகியத்திற்கு சம்பந்தப்பட்டவர். அப்போ வைராகியத்தோடு ஒரு வேலையை முடிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அதுலேயும் த துணிஞ்சு தைரியத்தோட வீரியத்தோட இறங்கி செயல்படக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இந்த நாற்பத்தி மூன்று நாட்களில் உங்களது வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும், ஏன்னா பாக்கியம்ன்றது அதிர்ஷ்டத்தை சார்ந்ததுமே, அப்போது சடன் திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாக்க போகுது. அந்த திருப்பங்களால் பெரிய லெவலில் ஒரு மாற்றங்களை உண்டாக்க போகிறீங்க, உருவாக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுலேயும் சிம்மராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் புதன் உச்சம் பெற்ற புதனுடன் இணைகிறார். அப்போ என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு புறம் மூன்றாம் இடம்ன்றது வெற்றிக்குரிய இடம், வெற்றியை சந்திக்க போறீங்க. நான்காம் பாவன்றது மண் மனை ம அந்தஸ்து மரியாதை சார்ந்த இடம், இது எல்லாமே உங்களுக்கு பெருக போகுது.
இதில் ஆறாம் அதிபதியை உங்களது ஆறாம் அதிபதின்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். அவரை உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் நிற்கக்கூடிய சூரியனும் புதனும் ப்ளஸ் லாபஸ்தானாதிபதியும் இவர்கள் மூவரும் இணைந்து கரெக்டாக சனி பகவானை நூற்றி எண்பது டிகிரியில் பார்க்குறாங்க. அப்போ என்ன நடக்கும்னா இந்த ஆறாம் இடம் டோட்டலாகவே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறிடும். நெகட்டிவான ஒரு இடம் பாசிட்டிவாக மாறும். எப்படின்னா ரொம்ப நாள் கடன் சுமைகளோட மன உளைச்சலோட தனக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட நம்மளை வந்து பலவீனப்படுத்துகிறாங்க, காயப்படுத்துகிறாங்க, வார்த்தைகளால் கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு நினச்சிங்க இல்லையா, அந்த இடத்த பிளாக் பண்ணிடுவீங்க. அந்த இடம் உங்களுக்கு அந்த கடன் சுமைகள் தீர்றதுக்குண்டான அருமையான வழி பிறக்கும். உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாகிடும். அந்த ஆறாம் பாவம் தான் உங்களுடைய நோய் நொடிகள் சம்மந்தப்பட்ட இடம். ரொம்ப தீராத கஷ்டமாக, தீராத பாதிப்புகள் எது இருந்தாலும் தீரக்கூடிய ஒரு நேரமாக இது அமையும். உங்களுடைய குடும்பத்தார், குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலைமைகளை சந்தித்த சிம்மராசி அன்பர்களுக்கு மீண்டும் அவர்கள் உங்களுடன் வந்து இணைந்து வாழக்கூடிய ஒரு அற்புத காலமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு இயல்பு நிலைக்கு வந்து ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. இந்த ஆறாம் பாவத்தினால தான் திருமண முயற்சிகளும் சரி, திருமணம் சார்ந்த விஷயங்களும் காரணமே இல்லாமல் ரிஜெக்ட் ஆகி நடக்க வேண்டிய நல்ல காரியம் நடக்காமல் பிடிச்சவங்களை மிஸ் பண்ணிடுவோன்ற ஒரு பயம் உருவாயிருக்கும். அதற்கு ஒரு அருமையான ஒரு பாசிட்டிவாக உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை உருவாகி மீண்டும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. அந்த நல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கா ஒரு காலமாக இது இருக்க போகுது. இதில் பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம்ன்றது ஒன்பது, அது உங்களுடைய தந்தை சார்ந்த இடமும், அப்பா வழி சொத்துக்கள் வந்து அடையும், அப்பாவுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், தந்தை வழி உறவு முறைகள் உங்களுடைய அங்கும் பங்காளிகள் ப்ளஸ் உங்களுடைய உடன் பிறப்புகள் ரீதியில் இருக்கக்கூடிய ரொம்ப நாள் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமையும். மேலும் சிம்மராசி அன்பர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைகளினுடைய வாழ்க்கையில் மற்றவங்களுடைய வார்த்தையை நம்பி நீங்கள் சில நல்ல காரியங்கள் செய்தீங்க, இப்போ அவங்க வாழ்க்கையே கேள்விக்குறியாகி நிற்குது. அதற்கு ஒரு தீர்வுகள் கிடைக்குமோ? வழக்கு வரைக்குமே இன்னைக்கு போய் சட்ட ரீதியிலே சிறிய பெரிய பிரச்சனைகளை தீர் செய்ய சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டோமே அப்படின்னு நினச்சவங்களுக்கு அதை அழகாக சரி செய்து ஒரு நல்ல ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறீங்க. குறிப்பாக சொல்லணும்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகள் எடுத்து தடையாயிட்டே இருக்குன்னு நினச்சிங்களா, அந்த திருமண முயற்சிகள் கைக்கூடி வரும். மேலும் மாணவ படிப்பு வயதில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல படிப்பில் ஒரு நல்ல மெஜாரிட்டி கிடைக்க போகுது. படித்த இடத்துலேருந்தே உங்களை வேலைக்கு எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அதே நேரத்தில் புது புது முயற்சிகள், அறிவியல் விஞ்ஞான சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு ரிசல்ட்டையும் ஒரு நல்ல ரெக்கார்டையும் உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருந்தவங்க மிகச்சிறந்த வளர்ச்சி அடையக்கூடிய அமைவுகள் உங்களுக்கு இருந்தும் கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் பார்த்தா சில நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் மிஸ் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் எல்லாமே தவறி போயிட்டு இருந்தது. அது மீண்டும் கிடைக்கிறதுக்கு உண்டான அருமையான காலகட்டமாக இது உங்களுக்கு இப்போ அமையப்போகுது. மொத்தத்தில் முயற்சிகளை பலப்படுத்துங்க, போல்டாக இறங்குங்க. நூறு சதவீதம் உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய டேலண்ட்டுக்கும் உங்கள் தகுதிக்குண்டான அருமையான மேன்மைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நடந்த நெகட்டிவை நினச்சி கிடைக்கிற பாசிட்டிவை மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுடைய மேனேஜ்மெண்ட், உங்களுடைய செயல்களையும் உங்களுடைய வேலை திறனையும் கண்டு மற்றவர்கள் வியப்படைகிற அளவுக்கு ஒரு அருமையான அற்புதமான மேன்மைகள் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களின் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனக்கவலைகள் நீங்கி ஒரு நல்ல அருமையான அற்புதமான வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. மேலும் நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் உங்களுடைய ராசியினுடைய அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம் அதையும் தாண்டி இருக்கும். அதில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அந்த சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் அவசியம் பாருங்க. ஏன்னா அந்த பரல்கள் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழெல்லாம் இருந்துட்டால் ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல்லாக சந்திப்பீங்க. அதே நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா டோட்டலாக நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது ஆகச்சிறந்தது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சியும் முடிவுகள் எடுங்க. அதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் பாக்கியமாக மாறும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.